பரம்பிதா பாபா கி
ஜெய்.
இன்னைக்கு வந்து நம்ம பிரபாத் சங்கீத் பார்க்க போறோம். இந்த பாடலை பொதுவா வந்து பாபானுடைய பிறந்த நாள் பாடல்ல இந்த பாடல் வந்து பாடுவாங்க. ஏன்னா அந்த பாடலுடைய இதை பார்த்தீங்கன்னா தெரியும், யுகம் கடந்து நீ வந்திருக்கிற அப்படின்னு அதுல இருக்கும். ஸோ அவர் வந்துட்டாரு அப்படின்ற மகிழ்வை ஒரு டிவோட்டி வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். முதல்ல பாடல்ல வந்து பார்த்துடலாம், ஒரு தடவை பாடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல பொருளை பார்க்கலாம். சரியா போகலாமா?
போலாம்.
ஓகே. பரம்பிதா பாபா கி
ஜெய்.
A'ye ho tum, A'ye ho tum, युगों के बाद प्यारे, आए हो तुम, आए हो तुम, युगों के बाद प्यारे। पपिया बोले, कोयल बोले, बोलते हैं मोर मोरे। पपिया बोले, कोयल बोले, बोलते हैं मोर मोरे, युगों के बाद प्यारे, आए हो तुम, आए हो तुम, युगों के बाद प्यारे। जिन दिनों से लीला तुम्हारी जिन दिनों से लीला तुम्हारी, उन्हीं दिनों से पुकार मेरी। रोती है अकिया आंसू भरी, रोती है अकिया आंसू भरी, झूमते हैं मन सारे, युगों के बाद प्यारे, आए हो तुम, आए हो तुम, युगों के बाद प्यारे। है नहीं मेरी तपस्या है नहीं मेरी तपस्या, इंजोर नहीं है अमावस्या, रह गई सिर्फ एक ही चिरिशा, रह गई सिर्फ एक ही चिकिरिशा, बन चरण रज खन तुम्हारे, युगों के बाद प्यारे, A'ye ho tum, A'ye ho tum, युगों के बाद प्यारे। पपिया बोले, कोयल बोले, बोलते हैं मोर मोरे, युगों के बाद प्यारे, A'ye ho tum, A'ye ho tum, युगों के बाद प्यारे। ஓகே, ஸோ இந்த பாடல் யாருக்கெல்லாம் இந்த பாட்டு தெரியும்?
தெரியும், ஆனா பாட முடியாது.
ஓகே, பாலசுகிருஷ்ணன் தெரியும். வேற யார் யாருக்கெல்லாம் இந்த பாட்டு பாடியிருக்கீங்க தெரியும்?
பாடு கேட்டிருக்கோம் ஐயா, பாடுனது.
பாடினதில்லை. ஓகே ஓகே, சரி. ஓகே, இப்போ மீனிங் பார்த்துடலாமா?
ஆ சரிங்க.
ஓகே, ஆயே அப்படின்னா you have come. ஆயேன்னா நீங்க வந்துட்டீங்க. ஆயே ஹோ, ஹோனா செகண்ட் பர்சனு, ஒருத்தரை பார்த்து சொல்றது. அப்ப இது வந்து இறைவனை பார்த்து பக்தன் சொல்றாரு. தும்னா நீ, ஸோ நீ வந்துட்ட. ஆயே ஹோ, தும்னா நீ, ஆயே ஹோ அப்படின்னா வந்து விட்டாய், நீ வந்து விட்டாய். ஆயே ஹோ தும், மறுபடியும் நீ வந்துட்ட, நீ வந்துட்ட. எப்போ? யுகோங்கே பாது, பாதுனா பிறகு, யுகம்னா யுகம். கே வந்து இங்க கேஸ் எண்டிங் என்ன அப்படின்னா, அதாவது யுகத்திற்கு, இந்த கே யுகத்திற்கு பிறகு. ஸோ இங்க யுகோங்கே என்றால் யுகத்திற்கு, பாதுனா பிறகு, பியாரே அப்படின்னா என்னுடைய பிரியமானவனே.
பியாரேனா பிரியமானவனே, அன்பனே, நேயனே, எந்த வார்த்தை வேணாலும் போட்டுக்கலாம். So my dear after a yuga. Papiya Bole Koyal Bole. பப்பியானாக்கா birds, குருவி இருக்குல்ல, சிட்டுக்குருவி, பப்பியா. போலே அப்படின்னா அது சொல்லுது. பப்பியானா குருவி, அதாவது பறவைகள் எல்லாம் கூட சொல்லுது. குயல், குயல்னா குயில் தான், குயில் கூட சொல்லுது. போல்தே ஹே மோர், மோர்னா மயில். அப்ப மயிலும் சொல்லுது. போல்தே ஹே மோர், மயிலும் சொல்லுது. மோரேனா என்னிடத்துல, மோரே அப்படின்னா என்னிடத்துல. அதாவது ஆயேஹூத்தும் ஆயஹூத்தும், வந்து விட்டாய் வந்து விட்டாய், you have come you have come, யுகங்கே பாது பியாரே, after a yuga time. So Papiya Bole, Koyal Bole, போல்தே ஹே மோர் மோரே, மயில் கூட என்னத்துல சொன்னது, நீ வந்துட்ட நீ வந்துட்ட அப்படின்றத. அப்போ பறவைகளுக்கெல்லாமும் வந்து சந்தோஷமா நீ வந்துட்ட அந்த நேரத்துல இதெல்லாமே வந்து அவ்வளவு மகிழ்ச்சியில வந்து வந்துட்டாரு வந்துட்டாருன்னு என்கிட்ட சொல்றது. அடுத்தது ஜின்னுனா அந்த, தினோ அப்படின்னா நாலு நாள், டே. ஃப்ரம் ஜின் தினோ அப்படின்னா ஃப்ரம் the டே. எந்த டே? சே லீலா, லீலானா அவருடைய லீலைகள், அவருடைய திருவிளையாடல். துமஹாரி சேனா அந்த, ஜின் தினோ ஃப்ரம், சேனா ஃப்ரம், ஜின் தினோ ஜினோ சே லீலா தும்ஹாரி, துமாரினா உன்னுடைய, உன்னுடைய லீலைகள். ஜின் தினோ சே அதாவது என்றைக்கு, ஜின் தினோ சேனா அந்த நாள்ல இருந்து, ஃப்ரம் சே அந்த நாளுல இருந்து, எந்த நாள்ல இருந்து, லீலா துமாரி உன்னுடைய லீலை துவங்கியதோ அப்படின்னு அர்த்தம். From the divine play started அப்படின்னு அர்த்தம். ஜின்னு தினோ சே லீலா துமாரி, உன்னுடைய லீலை எப்போ இருந்து தொடங்குனதோ அப்ப இருந்து, ஜின்னு அந்த நாள்ல இருந்து, இங்க ஜின்னுனா, இங்க உன்ஹினா இந்த உன்ஹி தினோ அப்படின்னா அந்த உன்ஹின்றதான் அந்த குறிப்பிட்ட தட்டு, உன்ஹினா தட்டு, ஜின்னுனா விச்சு. அதாவது எந்த நாள்ல இருந்து உன்னுடைய லீலை தொடங்குனதோ அந்த நாள். உன்ஹி தினோ அப்படின்னா அந்த நாள், ஜின்னு தினோனா அந்த குறிப்பிட்ட நாள்ல இருந்து. எந்த குறிப்பிட்ட நாள்ல இருந்து அப்படின்னா அவருடைய லீலை தொடங்கிய நாள்ல இருந்து அர்த்தம். அப்ப ஜின்னுனா
குறிப்பிட்ட
அந்த நாள்ல இருந்து அப்படின்னு அர்த்தம். இங்க ஆக்சுவலா இது நீங்க எப்படி ஜின்னு ஒண்ணு அப்படின்னு போடும்போது பாத்தீங்கன்னா இந்த உன்ஹின்றது வந்து அந்த நாள்ல இருந்து, பட் இந்த ஜின் தினம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாள், அதாவது எந்த நாள் அப்படின்னு போட முடியாது இதை. ஆனா ஜின்னு தினோ அப்படின்னா சே, ஜின்னு தினோ சே அப்படின்னா அந்த தொடங்கிய அந்த அந்த நாள்ல இருந்து, தொடங்கிய நாள்ல இருந்து எப்போ ஒண்ணுது. அப்போ இங்க வந்து ஜின்னு தினோசேன்னா எந்த நாள்ல உன்னுடைய லீலை தொடங்கியதோ அப்படின்னு போட்டுக்கணும். அப்ப ஜின்னு தினோ அப்படின்னா அந்த எந்த நாள் அப்படின்னு போட்டுங்க. அதாவது அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட தினத்தை சொல்றது. ஜின் ஒரு நாள் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி வந்து இந்த ஜின் தினோ அப்படின்னா அந்த அந்த ஒரு நாள், அந்த டே, ஒரு குறிப்பிட்ட நாள்ல அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால நீங்க வந்து அதை ஜின் தினோ சே அப்படின்னா நீங்க சேனா ஃப்ரம்னு போட்டுங்க, அந்த நாள்ல இருந்து. ஸோ எப்போ வந்து உன்னுடைய லீலை தொடங்கியதோ, எந்த நாள்னு வேணா நீங்க வந்து ஒரு எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த நாளில் இருந்து, ஜின் தினோ சே, சேக்கு வந்து இருந்துன்னு போட்டுங்க. எந்த நாளிலிருந்து உன்னுடைய துமாரினா உன்னுடைய லீலை, உன்னுடைய இந்த டிவைன் பிளே, அதாவது படைப்பு அன்னைக்கு தானே தொடங்குது. என்னைக்கு அவர் படைப்பை தொடங்கினார்தான் அன்னைக்கு அவர் லீலை ஆரம்பிச்சிருச்சு. அதான் ஒரு உள்ள அர்த்தம். ஸோ எப்போ நீ வந்து அந்த படைப்பை தொடங்கினாயோ அப்பவே நான் வந்து டிராவல் ஆரம்பிச்சிட்டேன் இல்லையா? அவர் என்னைக்கு தொடங்கினாரோ அங்கேயே நான் டிராவல் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வேற ஒரு ஃபார்ம்ல இருந்தேன். உயிருள்ள ஃபார்ம்ல மட்டும் அந்த இடத்துல இருந்து தான் நான் டிராவல் பண்ணேன் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னாலே வேற ஒரு ஃபார்முக்குள்ள தான் இருந்தேன். அந்த பஞ்சபூதங்களா இருந்தாலும் அந்த பஞ்சபூதக்குள்ளாரையே என்னுடைய இது வந்து என்னுடைய ஒரு பார்ட்டிகளும் அது உள்ள இருந்து தொடங்குனுச்சு. ஸோ அப்ப இருந்தே தொடங்கிடுச்சு. ஸோ உன்ஹி தினோசே, உன்ஹினா அந்த நாளில் இருந்தே, உன்ஹினா அந்த, தினோனா நாலு, நாளில், சேனா இருந்து, அந்த நாளிலிருந்து புக்காரு மேரி. புக்காருனா டு கால், இங்க வந்து ரெண்டு விதமா இந்த வந்து மீனிங் எடுத்துக்கலாம். புக்கார்னா அழைக்கிறது, கூப்பிடுறதுன்னு வச்சுக்கலாம். இன்னொன்னு புக்கார் அப்படின்னா சிக்னஸ். அதாவது நான் வந்து ஒரு சிக்காயிட்டேன். என்ன ரோத்திகே அக்கியா, ரோத்தினா அழறது, டு வீப், ஹேனா நான், அதாவது ரோத்திகே அக்கியா, ரோத்தினா அழு, ரோத்திஹ அப்படின்னா அழுது கொண்டிருக்கிறது. என்னது அக்கியா? அக்கியானா கண்கள், ஆசுனா கண்ணீர், அக்கியானா கண்ணு, ஆசுனா கண்ணீர், பரினா நிரம்பி வழியிறது. அப்போ அந்த நாள்ல இருந்து என்னைக்கு உன்னுடைய லீலையை நீ தொடங்கினாயோ அந்த நாளிலிருந்து நான் வந்து உன்னை அழைச்சிக்கிட்டே இருக்கேன். அல்லது உனக்காக நான் புக்காரு மேரின்னா என்னுடைய இது வந்து என்னுடைய தேடுதல் இருக்கு அப்படின்னு அந்த அர்த்தத்தை வந்து வேர்டு மீனிங்கா எடுத்துக்காம அந்த உணர்வு பூர்வமா அதை நீங்க எடுத்துக்கலாம். இந்த புக்கார் அப்படின்னாக்கா ரெண்டு விதமா எடுத்துக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? புக்கார்னா ஒன்று டு கால், அழைக்கிறது. இன்னொன்று வந்து அன்னையிலிருந்து என் மனசு வந்து கஷ்டத்துல தான் இருக்கு. புக்கார்னா நான் வந்து ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம் அர்த்தத்தை. ஸோ அன்னையிலிருந்து எனக்கு வந்து இந்த இது தொடங்கிடுச்சு, வேதனை துன்பம் தொடங்கிடுச்சு அன்னையிலேருந்து, அல்லது ஒன்று நான் அழைச்சி கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு விதத்துல நீங்க எடுத்துக்கலாம் அதை. ரோத்திகே அக்கியா, என்னோட கண்கள் வந்து அழத் தொடங்கிடுச்சு. ஆசு பரி, கண்ணு நிறைய அப்படியே கண்கள் பொங்கி வழிய என்னுடைய கண்கள் வந்து அழத் தொடங்கிடுச்சு. ஜும்தே, ஜும்தே அப்படின்னாக்கா டான்சிங், குதூகலத்துல அப்படியே துள்ளுதுன்னு சொல்றாங்கல்ல. ஸோ ஹே அப்படின்னா இருக்குது, அதாவது அங்க வந்து மனசு வந்து துள்ளி கொண்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். மண்ணு சாரே, மண்ணுனா மனம், சாரேனா மனம் முழுதும் அங்க உனக்காக வந்து உன்னை எண்ணி இருந்து சந்தோஷத்துல ஆடிக்கொண்டே இருக்கிறது. அடுத்தது ஹே, ஹேனா இருக்குதுன்னு அர்த்தம். நகினா ஹே நகினா இல்லைன்னு அர்த்தம். நகினாவும் இல்லைன்னு அர்த்தம். ஹே நகி அப்படின்னா சேம் மீனிங் தான். பட் இங்க வந்து ஒரு பைட்டிக் இதுக்காக இங்க வந்து அதை நம்ம ஹாய் நகி அப்படின்னு இது ஒரு லென்த்துக்காக மீட்டருக்காக இந்த வார்த்தை வந்து ஹை நகி இருக்கவில்லை அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். என்னது? மேரி தபஸ்யா. தபஸ்யானா நான் வந்து தவம் செய்யவில்லை. மேரினா ஹை நகி, நான் வந்து தபஸ்யா தபம் சபம் செய்கின்ற, தியானம் செய்கின்றது அந்த ஒரு இது வந்து என்னிடத்துல இல்லை. உனக்காக நான் வந்து ஒன்றும் பெரிய தவமும் செய்யலை அப்படின்னு அர்த்தம். இஞ்சோறு நகிய, இஞ்சோறுனாக்கா வெளிச்சம், நகிய ஹ மறுபடியும் நகி ஹ இல்லை, அமாவாசியா அங்க வந்து இருள் தான் இருந்துச்சு. எங்க மனசுக்குள்ள இங்க வந்து எதை மென் பண்றதுன்னா அங்க வந்து ஒளி இல்லை, இருள் தான் இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். ஹே நகி அப்படின்னா இல்ல, மேரி தபஸ்யா என்னிடத்துல வந்து தவம் செய்கின்ற அந்த ஒரு இதுவும் என்னிடத்துல இல்லை. அதாவது நான் வந்து அந்த அளவுக்கு நான் வந்து ஒண்ணு எண்ணி நான் தவமும் செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம் அந்த ஃபீல். இங்க ஒரு நகிய அமாவாசையா, மனதெல்லாம் வந்து இருளாதான் இருந்தது ஒழிய மனதுக்குள்ளார் வந்து வெளிச்சம் இல்லை. ரஹகை, ரஹனா இருக்கிறது, டு ரிசைட், டு பி அப்படின்ற மாதிரி. ரஹகை அப்படின்னா இருந்து கொண்டு இருந்தது. ரஹ கைன்றது ஒரே வேர்டா எடுத்துக்கலாம் நீங்க. ரஹ கை அப்படின்னா இருந்து கொண்டிருந்தது. என்ன அப்படின்னா சிர்ஃப் ஒன்லி, சிர்ஃப்னா ஒன்லி, ஏகிஹி சி ஏஹி ரஹகை சிர்ஃப் ஏகிஹி சிக்கிரிஷா, அதாவது ஒரே ஒரு ஒரு தீவிரமான ஆவல், தீவிர விருப்பம்னு சொல்லி போடலாம். ஒரே ஒரு விருப்பம் தான் என்கிட்ட ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு. தவம் இல்லை, மனதுக்குள்ளார ஒரு வெளிச்சம் இல்லை, இருள் தான் இருந்துச்சு. ஆனா ஒன்னே ஒரு விருப்பம் மட்டும் எனக்குள்ள இருந்துச்சு. என்ன அப்படின்னா பனு சரண் ரஜ் கண் துமாரே. இங்க பனு சரண் ரஜ், இங்க இந்த ரஜ் கண், கண்ணுனா சின்னன்னு அர்த்தம், அதி நுண்மையான. அதாவது சரண்னா பாதம். இங்க ரஜ் கண் அப்படின்னாக்கா அந்த பாதத்துல இருக்கிற அந்த ஒரு சிறிய துகள், தூசு ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல. துமாரேனா உன்னுடைய, உன்னுடைய பாதத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு துகளாக நான் வந்து பனு அப்படின்னா ஆகணும், என்ன ஆக்கிடு அப்படின்னு அர்த்தம். பனம் அப்படின்னா செஞ்சிரு அல்லது ஆக்கிடு அப்படின்னு. ஸோ இங்க என்ன, எப்படி நீங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்னா, என்னிடத்துல தவமும் வந்து அவ்வளோ ஒரு ஆழமான நான் தவமும் செய்யல, என்கிட்ட இல்லை அந்த பழக்கம்.
மனதுல வந்து அவ்வளவு தெளிவான ஒரு இது இல்லை, வெளிச்சம் இல்லாத ஒரு இருளாதான் இருண்டு போய் தான் கிடந்தது மனம். ஆனா ஒரே ஒரு விருப்பம் மட்டும் எனக்குள்ளார இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. என்னன்னா, உன்னுடைய பாதத்துல ஒரு துகளா நான் இருக்கணும் அப்படின்ற ஆசை மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்றதுதான் இதனுடைய பொருள். இப்போ நீ வந்துட்ட வந்துட்ட, குயில்களும் மயிலும் எல்லாமே பறவைகள் எல்லாம் சொல்லுது நீ வந்துட்ட வந்துட்டேன்னு. ஆனா என் மனசுல வந்து என்னைக்கு நீ அந்த உன்னுடைய லீலையை வந்து ஆரம்பிச்சியோ அன்னையிலிருந்தே நான் வந்து உன்னை அழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்கள் வந்து தண்ணீர் பொங்க பொங்க கண்கள் அழுது கொண்டுதான் இருந்தது. மனம் வந்து நீ வருவன்னு நினைச்சு மகிழ்ந்து ஆடிக்கிட்டே இருந்தது. அந்த ஆவல் வந்து இப்ப நிறைவேறிடுச்சு, நீ வந்துட்ட அப்படின்றதான் இந்த ஒரு பாடல். இப்ப என்னிடத்துல இவ்வளவு குறைகள் இருந்துச்சு, எப்படியாவது ஒரு பாதத்துல ஒரு துகளா மட்டும் இருக்கணும். நான் வந்து தவத்தை ஒன்றும் சரியா செஞ்சது இல்லை. ஸோ இப்படின்னு இதான் இருந்தும், ஆனா இன்னைக்கு வந்து அந்த விருப்பம் நிறைவேறிச்சு அப்படின்றத அர்த்தம். நான் உன்னை நேர்ல பார்த்துட்டேன் அப்படின்னாவே அது ஒரு பெரிய ஒரு இதுதான். நீ வந்துட்ட, அப்ப நிச்சயமா உன்னுடைய பாதத்துல ஒட்டிட்டு இருக்க ஒரு துகளுக்கு கிடைக்கிற ஒரு இது, அந்த அருகதை நீ எனக்கு கொடுத்துட்டு தான் அர்த்தம். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது அவரை பார்க்கறதுக்கு. இந்த ஒரு ஆவல் மட்டும் அன்னையிலிருந்து என் மனசுக்குள்ள இருந்துச்சு அப்படின்றது தான் இதனுடைய உணர்வு இந்த பாடல்ல. சரியா?